ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி நாலாம் பத்து ஏழாம் திருமொழி, இரண்டாவது பாசுரம். கொந்தார் துவளமலர் கொண்டு அணிவானே நந்தாத பெரும்புகழ் வேதியர் நாங்கூர் செந்தாமரை நீர் திருவெள்ளக்குளத்துள் எந்தாய் அடியேன் இடரைக் களையாயே. கொந்தார் துவளமலர் கொண்டு அணிவானே நந்தாத பெரும்புகழ் வேதியர் நாங்கூர் செந்தாமரை நீர் திருவெள்ளக்குளத்துள் எந்தாய் அடியேன் இடரைக் களையாயே. கொந்தார் அப்படின்னா பூங்கொத்துக்கள் நிறைந்த தோளமலர் கொண்டு, பூங்கொ பூங்கொத்துக்கள் கொண்ட தோளமாலை துளசி மாலை கொண்டு அணிபவனே, துளசி மாலை அணிபவனே, அதில் பூவும் இருக்கும் போல இருக்குது, அப்படி புரிஞ்சுக்கலாம் நாம். கொந்தார் தோளமலர் கொண்டு அணிவானே நந்தாத பெரும்புகழ் வேதியர் நாங்கூர், குறைவில்லாத பெரும்புகழ், குறையவே இல்லை அந்த புகழ், அந்த புகழ் அப்படியே இருக்குங்கிறதுனால நந்தாத பெரும்புகழ் வேதியர்கள் வேத விற்பன்னர்கள் இருக்கின்ற நாங்கூர் திவ்யதேசத்தில் இருக்கும் செந்தாமரை நீர் திருவெள்ளக்குளத்துள் எந்தாய், செந்தாமரைகள் நிறைக்கிற நீர்த்தடங்கள் சுற்றிலும் இருக்கிற திருவெள்ளத்து திருவெள்ளக்குளத்துள் எந்தாய் என்னுடைய சுவாமியே அடியே என்கிடரை களையாயே, என்னுடைய துன்பங்களை போக்குவாய். ரொம்ப சுலபமான பாசுரம், சேர்ந்து படிக்கலாம்னு நினைக்கிறேன். கொந்தார் துவளமலர் கொண்டு அணிவானே நந்தாத பெரும்புகழ் வேதியர் நாங்கூர் செந்தாமரை நீர் திருவெள்ளக்குளத்துள் எந்தாய் அடியேன் கிடரை களையாயே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.